பண்பாடு சார்ந்து இயங்குறீங்க. இப்போ நாட்டார் தெய்வங்களை வந்து நீங்கள் முக்கியமாக பேசுகிறீங்க. இப்போ இப்போ நீங்கள் சொல்லுங்க, கடவுள் இருக்காரா இல்லையா? தெய்வம் இருக்கா இல்லையா?
அன்றைக்கு இன்றைக்கு என்னோட இது கடவுள்னு ஒரு பொருள் இருக்க இயலாதுங்கிறதான். ஆறு விரல் மனுஷனை பார்த்துருக்கீங்க, மூணு கால் மனுஷனை பார்த்துருக்கீங்களா?
ம்.
நான் பார்த்துருக்கேன் ஆப்பிரிக்க காடுகள்ல. நான் சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? முடியாது, இருக்க இயலாது. நான் காஞ்சனிட்டலா இப்படி ரொம்ப அப்நார்மலாக இருக்க எல்லாம் செத்து போயிடும் எல்லா உயிர்களும் இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும். காஞ்சனிட்டல் பிளைண்டு, ஒரு கண்ணுக்குட்டி குருட்டு கண்ணுக்குட்டியாக பிறந்தா செத்து போயிடும், நிற்காது. காஞ்சனிட்டல் பிளைண்டு நிற்காது. அது மாதிரி காஞ்சனிட்டலாக உள்ள இந்த இதுகள் எல்லாமே அப்படி தான் இருக்க முடியும். கடவுள்னு ஒரு பொருள் இருக்க இயலாதுங்கிறது தான் என் கருத்து.
அது நீங்கள் தான் அந்த கமலஹாசனுக்கு அந்த வசனத்தை எடுத்து கொடுத்ததா? கடவுள் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அது அவர் சொல்லு இருந்தால் நல்லாயிருக்கும். எங்கள் தீமையை அழிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். எனக்கு பக்கபலமாக என் ஆசையை செயல்படுத்துறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சா எனக்கு சந்தோஷம் தானே.
ம். இப்போ எடுத்த கடவுள் இருந்தால் நல்லா இருந்திருக்குமாய்யா?
என்ன இவன் சொல்கிற கடவுள் இவனை மாதிரி இருந்து என் கை பட்டார்னா நல்லாயிருக்கும். என் ஆசைகளுக்கு இணங்கி வந்தார்னா நல்லா நல்லாயிருக்கும்.